ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் மதுரை விருதுநகர் கிளை சங்கத்தின் சார்பாக ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று விருதுநகரில் ஆயிரம் நபர்களுக்கும் கோவையில் அறுநூற்றி நாற்பத்தி ஐந்து நபர்களுக்கும் மொத்தமாக ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஐந்து நபர்களுக்கு annadhanam வழங்கப்பட்டது. இந்த பசிப்பினியை போக்கும் தர்ம காரியத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் குவைத் திரு ராமதாஸ் அண்ணன் குடும்பத்தார்கள். இவர்களும் இவர்களது குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். அன்னதான அருட்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு மோகன் கெனடி ஒன்பது எட்டு நான்கு இரண்டு ஒன்று நான்கு ஐந்து ஆறு எட்டு ஒன்பது மற்றும் ஒன்பது எட்டு நான்கு இரண்டு ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று மூன்று ஐந்து ஏழு. நன்றி, வணக்கம்.